Welcome to தினமொரு தகவல். இன்னைக்கு நான் சொல்ல போகிற தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டம். திட்டத்தின் பெயர் என்ன, நோக்கம் என்ன, உதவித்தொகை விவரம் என்ன, தகுதிகள் மற்றும் நிபந்தனைகள் என்ன, இணைக்க வேண்டிய சான்றுகள், அணுக வேண்டிய அலுவலர்கள்லாம் யார் யார், இந்த தகவலை பற்றி தான் நான் உங்க கூட இன்னைக்கு ஷேர் பண்ணிக்க போகிறேன். நான் ஏன் இந்த தகவலை உங்களுக்கு சொல்ல போகிறேன்னா, இப்போல்லாம் வந்துட்டு பெண் குழந்தைகளை வந்து பாதுகாக்கிறது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. ஒரு ரெண்டு பெண் குழந்தை வச்சிருக்கிறவங்க ஒரு கொஞ்சம் ஏழ்மையான குடும்பம் அப்படின்னா, அவங்க வந்து இப்போ ஒரு ஒரு குழந்தைய கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க. பெரியவள் ஆனதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது அந்த பொண்ணுக்கு எப்படி பார்த்தாலும் இப்போ உள்ள சமுதாயத்தை பொறுத்த வரைக்கும் பெண்ணு வந்து நல்லா படிச்சிருக்கணும், ஏதாவது ஒரு வேலையில இருக்கணும், இல்லை அவங்க கொடுக்கக்கூடிய சீதனம் வந்து நகைகளோ பணமோ வந்து இவ்வளோ இருக்கணும்னு சொல்லி ஒரு நிபந்தனை போட்டு தான் கல்யாணமே பண்ணுறாங்க. ஸோ யாருமே வந்துட்டு இப்போ நீங்கள் எதுவுமே போட வேணாம், கல்யாணம் மட்டும் பண்ணி கொடுங்க, உங்கள் பொண்ணை கல்யாணம் மட்டும் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்ல கேட்கக்கூடிய நல்ல உள்ளமான பசங்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க. இருந்தாலுமே வந்து சமுதாயத்தில் நம்ம உறவினர்களுக்குள்ளேயே என்ன சொல்லுவாங்க, எதுவுமே போடாமல் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டான் அப்படின்ற மாதிரிலாம் பேசுவாங்க. ஸோ அந்த பேச்சுக்கெல்லாம் இடம் இல்லாமல் இருக்கிறதுக்காக தான் ஆண் குழந்தை இல்லாத ஒரு குடும்பத்தில் ரெண்டு பெண் குழந்தைகள் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நான் இந்த திட்டம் வந்து அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால தான் நான் இந்த தகவலை இன்னைக்கு சொல்ல போகிறேன். இந்த திட்டத்தோட பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிவகாமி அம்மையார் நினைவு பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டம். இந்த திட்டத்தில் ஒரு பெண் குழந்தைகள் வச்சுருந்தீங்கன்னா அதுக்கு திட்டம் ஒன்றுனும், ரெண்டு பெண் குழந்தைகள் இருந்தால் அதுக்கு திட்டம் ரெண்டுன்னு பேர் வச்சுருக்காங்க. இதோட நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு குழந்தைக்கு மேலே குழந்தை பெற்றுக்க கூடாது அப்படின்றதுக்காண்டி இந்த குடும்ப கட்டுப்பாட்டை ஊக்குவிக்கிறதுக்கும், பெண் சிசு வதையை ஒழிக்கிறதுக்கும், ஏழை குடும்பங்களில் உள்ள பெண் குழந்தைகளுக்கு நல்ல வாழ்வு அளிக்கிறதுக்கும், பெண் குழந்தையோட மதிப்பை உயர்த்துறதுக்கும் தான் வந்து இந்த திட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. ஸோ இதுதான் அதோட நோக்கமாகவும் இருக்கு. இப்போ இந்த உதவித்தொகை விவரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, திட்டம் ஒண்ணுல குடும்பத்துல ஒரே ஒரு பெண் குழந்தை இருக்கு அப்படின்னா அந்த குழந்தைக்கு ஐம்பது ஆயிரத்திற்கான காலவரை வைப்பு தொகை குழந்தையோட பேர்ல வழங்கிடுவாங்க. ரெண்டாவது திட்டத்துல பாத்தீங்கன்னா, குடும்பத்தில் ரெண்டு பெண் குழந்தைகள் இருக்கு அப்படின்ற பட்சத்துல ஒவ்வொரு பெண் குழந்தைக்கும் தலா இருபத்தி ஐந்தாயிரம் நிலை வைப்பு தொகையாக வழங்கப்படும். தமிழக அரசு அண்மையில் உயர்த்த அறிவிக்கப்பட்ட தொகை தான் இந்த இருபத்தி ஐந்தாயிரம். மேலும் இந்த திட்டத்துல சேரும் குழந்தைக்கு ஆண்டுதோறும் கிடைக்கும் வட்டியை வைப்பு தொகையாக வழங்கப்பட்ட ஆறாம் ஆண்டிலிருந்து இருபதாம் ஆண்டு வரை கல்வி உதவித்தொகையாக வழங்கப்படும். தகுதிகள் மற்றும் நிபந்தனைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று, ஒரு குடும்பத்துல ஒன்று அல்லது இரண்டு பெண் குழந்தைகள் மட்டுமே இருக்க வேண்டும். ரெண்டு, ஆண் குழந்தை இருத்தல் கூடாது. பின்னாளில் ஆண் குழந்தை நீங்க தத்து எடுக்கவும் கூடாது. மூணு, பெற்றோர்களில் ஒருவர் முப்பத்தி ஐந்து வயதிற்குள் கருத்தடை அறுவை சிகிச்சை, அதாவது குடும்ப கட்டுப்பாட்டு அறுவை சிகிச்சை செய்திருக்க வேண்டும். நாலு, ஒரு பெண் குழந்தை ஒரு பெண் குழந்தை எனில் திட்டம் ஒண்ணுல ஆண்டு வருமானம் ஐம்பது ஆயிரத்திற்கு குறைவாகவும், அஞ்சு, இரண்டு பெண் குழந்தைகள் எனில் திட்டம் இரண்டு ஆண்டு வருமானம் இருபத்தி நான்காயிரத்திற்கு குறைவாகவும் இருத்தல் வேண்டும். ஆறு, பயனடையக்கூடிய குழந்தை மூன்று வயது நிறைவடைவதற்குள் விண்ணப்பிக்க வேண்டும். இணைக்க வேண்டிய சான்றுகள்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, குழந்தையோட பிறப்புச் சான்றிதழ், வருமான சான்றிதழ், இருப்பிடச் சான்றிதழ், கருத்தடை அறுவை சிகிச்சை செய்ததற்கான அந்த குடும்ப கட்டுப்பாட்டு சான்றிதழ், சாதி சான்றிதழ், பெற்றோருடைய வயது சான்றிதழ், ஆண் வாரிசு இல்லை என்பதற்கான சான்றிதழ், குடும்ப அட்டையோட நகல், குடும்ப புகைப்படம். வழங்கப்படுவதற்கான கால அளவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிலை வைப்பு தொகையின் இருபதாம் ஆண்டின் முடிவில் மீதமுள்ள வட்டியுடன் சேர்த்து முதிர்வு தொகையும் வழங்கப்படும். இதுக்கு யாரெல்லாம் போய் பார்க்கறது, எந்த ஆஃபீஸில் போய் அப்ளை பண்ணுறது, எந்த அலுவலர் அதை பார்க்கறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து மாவட்ட சமூக நல அலுவலர், ரெண்டு மாவட்ட திட்ட அலுவலர்கள் ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி திட்டம், மூணு குழந்தை வளர்ச்சி திட்ட அலுவலர்கள், விரிவாக்க அலுவலர்கள் சமூக நலம், ஊர்நல அலுவலர்கள். இந்த திட்டத்திற்கான விண்ணப்ப படிவம் மாவட்ட சமூக நல அலுவலகம் மற்றும் பிடிஓ அலுவலகங்களில் கிடைக்கும். நிரப்பப்பட்ட விண்ணப்பத்தை இதே அலுவலகங்களில் நீங்கள் சமர்ப்பிக்கலாம். என்ன நேயர்களே, நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுங்களா? பிடிச்சிருந்தா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.